வணக்கங்க. ரீசெண்டாக மதுரையில் நடைபெற்ற புதுமனை புகுவிழாவில் GTS catering பரிமாறிய மதிய விருந்து. Hazelnut rose rasmalai, malai cherry jamun, Turkish baklava, tutti frutti குடமிளகாய் தயிர் பச்சடி, இலந்த வத்தல் ஜாம், நவதானிய பொரியல், வாழைப்பூ பருப்பு உசிலி, mushroom Pallipalayam, honey chilli cauliflower, soya வறுத்த கறி, மலபார் அவியல், சைவ மீன் வறுவல், பரங்கிக்காய் கோலா உருண்டை, மொறுமொறு பேபிகார்ன், கவுனி அரிசி பாயாசம், வெஜ் மட்டன் பிரியாணி, ரொமாலி ரொட்டி, பன்னீர் லவாப்தார், பொன்னி அரிசி சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சைவ மீன் குழம்பு, பருப்பு ரசம், தயிர், அப்பளம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த மதிய விருந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங்.